ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம வந்து திருப்புவனம் புதூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். திருப்புவனம் புதூர் பள்ளிவாசலில் காய்ச்சுற நோன்பு கஞ்சியை வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இங்கே உள்ள நோன்பு கஞ்சி எப்படி காய்ச்சுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
ஸோ நம்ம ஜக்கரியா அண்ணன் அவர் தான் வந்து இங்கே வந்து நோன்பு கஞ்சி காய்ச்சுறாரு. ஆரம்பிக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு உப்பு கஞ்சி தான், அரிசி கஞ்சி, பச்சரிசி கஞ்சி.
அரிசி. சரி, ரைட். என்னென்ன தேவை?
கிஸ்மிஸ், முந்திரி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, புதினா, மல்லி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, வெந்தயம், கசகசா, மட்டன் மசாலா, மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சப்பொடி, நெய் ஊற்றுறோம்.
ஓ ம் ஓ
அதுபோல் இஞ்சி, வெள்ளைப்பூடு, புதினா, மல்லி, கருவேப்பிலையெல்லாம் வெட்டி வச்சுருக்கு.
ம்
அடுப்பை பற்ற வச்சாச்சு, சட்டி ஏற்றுறோம்.
ஆ ஓகே. எத்தனை கிலோ இது?
இது 50 கிலோ, 25 கிலோ அரிசி. படி சோறு போட்டால் 50 படி. இது கஞ்சிக்காக 25 கிலோ எண்ணெய் ஊற்றுறோம்.
எண்ணெய் எவ்வளோ எண்ணெய்?
கடலை எண்ணெய் 3 லிட்ரு. கடலை எண்ணெய் ஒரு சட்டிக்கு 3 லிட்ரு.
சுத்தமான கடல் எண்ணெய்ன்னு சொல்லுங்க.
மதுரை நெய் 1 லிட்ரு ஊற்றுறோம்.
ஆ
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3 போடுறோம். பல்லாரி வெங்காயம் 5 கிலோ.
ம் பல்லாரி வெங்காயம்.
ஆமாம், 5 கிலோ வெட்டினது. சின்ன வெங்காயம்
எவ்வளோ இது?
3 கிலோ ஒரு சட்டிக்கு. சீரகம் 50 கிராம். கருவேப்பிலை முடியுமாப்பா.
அடுத்து என்ன ஆகும் இது?
இது வெங்காயம் நல்லா வேகவும் பொன்னிறம் வரணும்.
ஆ சரி.
வரும்போது அடுத்து தக்காளி, புதினா, மல்லி, பச்சை மிளகா, கிஸ்மிஸ், முந்திரி எல்லாம் போடணும். அதான் வெங்காயம் நல்லா பொன் நிறத்துக்கு வரணும், தங்க நிறத்துக்கு. வெங்காயம் அரை வேக்காடு ஆயிடுச்சு. புதினா மல்லி போடணும். புதினா மல்லி, பச்சை மிளகா.
பச்சை மிளகா
பச்சை மிளகா எவ்வளோ இது?
1/4 கிலோ ஒரு சட்டிக்கு. தக்காளி 5 கிலோ ஒரு சட்டிக்கு. 5 கிலோ. தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வேகணும். வெந்ததுக்கு பின்னாலே இஞ்சி பூண்டு மசாலா, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, சீரகம், மட்டன் மசாலா எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு பட்டர் பீன்ஸ் பயிர் இருக்குது, பட்டர் பீன்ஸு இது போட்டு நல்லா மசாலாவில் வேக விடணும். இஞ்சி பூண்டு போட்டு கிஸ்மிஸ் முந்திரிலாம் போட்டு வதங்கி எல்லாம் வேகணும். வெந்ததுக்கு பின்னால் உல வைக்கணும். தண்ணி ஃபுல்லாக ஏற்றி அது முடிச்சுட்டு அதோட அடுத்து அரிசி ஊற வச்சாச்சு. பச்சரிசி ஊற வச்சு பச்சரிசி, வெந்தயம், பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் அலசி அள்ளி உலை கொதிக்கும் அள்ளி போட்டுடணும். அள்ளி போட்டு கடைசியில் கசகசா தேங்காய் கரைச்சி கடைசியில் நெருப்பு பிடிச்சி ஊற்றி தக்காளி ஒன்றும் வேகலை, வெங்காயம் தக்காளி ஒன்றும் நல்லா வேகணும். நெய் வந்து மதுரை நெய்ன்னு சொல்லி இது மதுரையில் ரொம்ப ஃபேமஸானது.
ஆ
அரிசியிலேருந்தே வாங்கணும் க்யூவில்.
ஓ
அடுத்து கிஸ்மிஸு முந்திரி போடுறோம். நல்லா வெங்காயம் தக்காளி வந்துருச்சு. பட்டு கிஸ்மிஸும் முந்திரியும் போடுறோம். மிளகாய் தூள் 50 கிராம், மிளகாய் பொடி 50 கிராம் போடுறோம். அடுத்து தனி மஞ்சள் தூள், மஞ்சள் தூள்,
தெரியுற மாதிரி தெரியுற மாதிரி.
பட்டர் பீன்ஸ் போடுறோம். உள்ளே எடுங்க, அப்படி டிசைனாக இருக்கும்.
Butter beans.
Butter beans ஒரு சட்டிக்கு 2 கிலோ. இஞ்சி பூடு அரைச்சது ஒரு சட்டிக்கு 1.5 கிலோ இஞ்சி, 1.5 கிலோ பூடு அரைச்ச விழுது.
தண்ணி.
ஆமாம், தண்ணி இஞ்சி பூடு போடவும் தூரில் பிடிக்கும்.
சரி.
அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஒரு 4 ஜக்கு ஊற்றி நல்லா பாயில் ஆகணும். திரும்ப பற்று நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி செத்த வேக விடணும் இன்ஷால்லா. இஞ்சி பூடு போடுவோம், சட்டி ரொம்ப கீழே பிடிக்கும். உப்பு ஒரு பாக்கெட்டு, சாதாரண கல் உப்பு.
தண்ணி ஒன்றும் கொஞ்சம் ஊற்றுப்பா, பார்த்தா கொடுக்கணும். இல்லை பயிர் வேகிற வர சரி நல்லா தீ எரிச்சு மூடி வைக்கணும்.
ஒரு 10 நிமிஷம் இருக்குமா?
ஆமாம், 10 நிமிஷம் ஆச்சு. பயிர் ஏறு எல்லாம் வேகணும். இஞ்சி பூடு உப்பு போட்டு நல்லா பாயிலாகி எல்லாத்துலேயும் உப்பு பிடிக்கணும்ல. கிண்டி விட்டு பயிர் வேகட்டும். திரும்ப இன்னும் கொஞ்சம் நல்லா உப்பு சேர மாதிரி நல்லா வேற வேற கொஞ்சம் மூடி வைக்கணும்.
எவ்வளோ நேரம்?
ஒரு 10 நிமிஷம். அப்புறம் தான் மசாலா போடணும். திறந்து கிண்டலாம். எடுத்துட்டு மல்லித்தூள், சீரகத்தூள் எல்லாம் மட்டன் மசாலா போடலாம். பயிர் வந்துருச்சு. மசாலா வாடை போகிறதுக்காக ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு மசாலா வாடை போகணும், தண்ணி ஊற்றணும். பயிர் நல்லா வெந்துருச்சு. அடுத்து உலக்கி தண்ணி ஏற்றலாம். மசாலாலாம் நல்லா வாடை போயிடுச்சு. அடுத்து தண்ணி ஃபுல்லாக ஊற்றி உலை வச்ச பின்னால் அரிசி, பச்சரிசி 25 கிலோ, கடலப்பருப்பு 1 கிலோ, பாசிப்பருப்பு 4 கிலோ, வெந்தயம் 1 கிலோ எல்லாம் தண்ணி கொதிக்கும். அலசி போடணும் அள்ளி. இப்போ தண்ணி ஏற்றலாம். தண்ணி ஃபுல் பண்ணியாச்சு. உலை கொதிக்கிற தீயை நல்லா அரிக்கணும். உலை கொதிக்கிறதுக்குள்ள அரிசி எல்லாம் களைஞ்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். 1 ஹவர் ஆகும். ஆமாம், 1 மணி நேரம் ஆகும் ஒன்றும் உலை கொதிக்க. ஃபாஸ்ட்டாக தீயை எரிக்கணும். பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெந்தயம், கடலப்பருப்பு எல்லாம் ஊற வச்சு அலசி அள்ளி வச்சாச்சு. உலை கொதிக்க போகுது. மசாலா தூக்கி கொட்ட போகிறோம். உலை நல்லா கொதிக்குது. கடலப்பருப்பு ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு போடுறோம் சார். பாசிப்பருப்பு, வெந்தயம், பச்சரிசி ஊற வச்சு அலசி அள்ளியாச்சு. ஒரு சட்டிக்கு 25 கிலோ அரிசி.
உப்பு ஏற்கனவே ஒரு பாக்கெட் போட்டிருக்கோம் ஃபுல்லாக. இது ஒரு அரை பாக்கெட்டு பார்த்துக்கிட்டு தேவைக்கு போட்டுக்கலாம். நல்லா அரிசி கரையிற வர கிண்டிக்கிட்டே இருக்கணும். பச்சரிசி பிடிக்கும் கீழே போய் அசராமல் நின்று கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒன்றும் ஒரு கால் மணி நேரத்தில் அரிசி வேகமாக. தேங்காய் நல்லா 15 தேங்காய் ஒரு சட்டிக்கு, கசகசா 1/4 கிலோ நல்லா மைய மாதிரி அரைச்சி மேலே ஊற்றி புதினா மல்லி போட்டு அதோட மூடிட வேண்டியது. சாயந்தரம் 4 மணிக்கு கஞ்சி ஊற்றுவாங்க ஊருக்கு.
சரி சரி.
அப்போ வந்து கஞ்சி எல்லோரும் மக்கள் வாங்கிட்டு போயிடுவாங்க. அரிசி போட்டு அரிசி எல்லாம் கரைஞ்சிருச்சு, ஃபைனலுக்கு வந்துருச்சு. அடுத்து தேங்காய் கசகசா ஊற்றி அப்படியே நெருப்பாக பிரிச்சிடணும். இப்போ கட்டை பூரா பிரிச்சாச்சு, கீழே கங்கு மட்டும் இருக்குது. காட்டுங்க அப்படி கங்க. கட்டை பூரா பிரிச்சாச்சு, இப்போ நெருப்பு மட்டும் கீழே இருக்குது. தேங்காய் கசகசா ஊற்றி கரைச்சி ஊற்றி அப்படி நெருப்பையும் பிரிச்சிட்டோம்னா சாயந்தரம் 4 மணி கஞ்சி குடிக்கிற வரை தம்மாக்கிட்டே இருக்கும். தேங்காய் கசகசா ஊற்றுறாங்க, அதுதான் ஃபைனல் முடிஞ்சு. அதோட தேங்காய் கசகசா ஊற்றி கலக்கி விட்டு கீழே நெருப்பை பிரிச்சிட வேண்டியது. அதோட சாயந்தரம் ஊற்றுற வரை கீழே தம்மாக்கிட்டே இருக்கும்.
அவ்வளோதான், போடுறது எல்லாம் முடிஞ்சுச்சு.
நெருப்பு தேவையில்லை, முடிஞ்சுச்சு. இனிமேல் எதுவுமே இல்லை, ஃபைனல். கடைசியாக லைட்டாக புதினா மல்லியை போட்டு வெட்டி அலசி வச்சுருக்கு. புதினா மல்லியை போட்டு மேலே போட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. மூடியை போட்டு மூடிட வேண்டியது. இன்ஷால்லா சாயந்தரம் 4 மணிக்கு கஞ்சி ஊற்றுவாங்க. ஊர் மக்கள் பூரா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நோம்பு திறக்கிற நேரத்துக்கு எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க. ஊர் மக்கள் இங்கே திறக்கிறவங்க நோம்பு திறக்க இன்ஷால்லா வருவாங்க. இன்ஷால்லா எல்லாம் ஃபைனல் ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நல்லபடியாக சிறப்பாக கஞ்சி காய்ச்சி முடிச்சாச்சு. நோம்பாளி அனைவரும் குடிச்சு பார்த்துட்டு துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பொது சையது இஸ்மாயில் அவுலியா பள்ளிவாசல். இது வந்து முன்னாடி உள்ளது எங்களுடைய முன்னோர்கள் கட்டி தொழுது இன்றைக்கு வரைக்கும் அது உபயோகத்தில் இருக்குது. இதுக்கு பின்னாடி இந்த பள்ளிவாசல் வந்து எங்களுடைய ஜெனரேஷனில் எங்களுக்கு முன்னாடி உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர் அவங்கெல்லாம் சேர்ந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் தொழுதுகிட்டு இருக்கோம். மிக நல்லா போய்கிட்டு இருக்கு. இவங்க பேர் வந்து பாபா புகதீன், இவங்க ஜமாத் தலைவர். இவங்க நான் வந்து ஜமாத்துடைய செக்ரட்டரி. என் பேர் முகமது இஸ்மாயில்.
இந்த ஸ்கூலுடைய பெயர் வந்து சையது இஸ்மாயில் நடுநிலைப்பள்ளி. கிட்டத்தட்ட அது 49 ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகிறது. அனைத்து சமுதாய மக்களும் இங்கே நல்லபடியாக கல்வி கற்று ஒரு சில பேர் வந்து இன்னைக்கு மேல் படிப்பு படித்து நல்ல வேலையில் அமர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு மாணவர் பைலட்டாக இருக்கிறார், அடுத்த ஒரு மாணவர்கள் டாக்டராக இருக்கிறார்கள், இன்ஜினியராக இருக்கிறார்கள். ஒருவர் வந்து வெளிநாட்டு தூதராக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அனைவரும் இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள்.
எத்தனை வருஷமா ஆச்சு இந்த பள்ளி?
49 வருஷமாக அனைத்து சமுதாய மக்களும் பயின்று வருகிறார்கள்.
ஓகே, என்ன வகுப்பு வரைக்கும் இருக்கு?
8வது ஒரு 1 to 8 இருக்கு.
நடுநிலைப்பள்ளி.
இது இன்ஷால்லா இதை வந்து நாங்கள் விரிவாக்கம் செய்யறதுக்காக இப்போ முயற்சி எடுத்து +2 வாங்க வர வரைக்கும் நாங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா விரைவில் அது கிடைத்தோம்னா இன்னும் சிறப்பாக இருப்பதற்கு இந்த பள்ளி மேன்மேலும் நல்லா வளர்வதற்கு உதவி செய்யறதுக்கு துவா செய்கிறோம் இன்ஷால்லா.
நல்லா அருமையாக ஒரு இயற்கை சூழலில் அருமையான ஒரு பள்ளியாக இருக்குது. இந்த பள்ளியில் படித்தவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா அழகான ஒரு பள்ளி, விசாலமான ஒரு பள்ளியாக இருக்குது. நல்லா காத்தோட்டமாக சிறப்பாக இருக்குது.
வணக்கம் சார். இந்த பள்ளிக்கூடம் வந்து Bright Nursery and Primary School. இது இருக்கிற இடம் திருப்புவனம் புதூர். இந்த ஸ்கூலோட ஆரம்பம் வந்து 2010இல் ஸ்டார்ட் பண்ணாங்க ஸ்கூலை வந்து. இப்போ 2024 வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்ல பிள்ளைகள் நிறைய சேர்க்கை பண்ணி குவாலிஃபைடு எஜுகேஷன் கொடுத்துட்டு வராங்க. இது வரைக்கும் கம்மிங் சூன் 6, 7, 8 வகுப்புகள் கொண்டு வருவாங்க. இது ஒரு nursery primary school, English medium school. Education subject மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியான ஹிந்தி, ஸ்போக்கன் இங்கிலீஷ், யோகா, சிலம்பம் இதெல்லாம் சேர்த்து சொல்லி தருவோம் சார். இது எல்லாமே வித்தின் the lowest price அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு சேவை மனப்பான்மையோட பறக்கக்கூடிய ஒரே பள்ளிக்கூடம் நம்ம பள்ளிக்கூடம் தான் சார்.